வாலாயுதகரத்து இந்திரன் இந்திர நாதியர் வாழ வைத்து வாலாயுதத்தின் அவமானம் தீர்த்து மடிவில் சிவன் சூலாயுதத்தின் துணையாய்குகன் கையில் தோன்றும் வெற்றி மேலாயுதம் என்ன வேறில்லையே வெற்றி வேலாயுதத்திற்கு மேலாயுதம் என்ன வேறில்லையே அடியார்களுக்கு அன்பான வணக்கங்களோடு சிறப்புமிக்க விழாவிலே காவடி சிந்து தலைப்பையாள் பாடல்களை பாட அனுமதி அளித்திருக்கிறார்கள் எனினும் நேரம் காலம் கருதி தகவல்களை தவிர்த்து பாடல்களுக்கு செல்லுகிறோம் எனினும் அண்ணாமலை கவிராயர் காவடி செந்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய புனிதமிக்கவர் அப்படிப்பட்ட அண்ணாமலை கவிராயருடைய திருவடிகள் பணிந்து முருகப்பெருமான் திருவருளோடு இந்த நிகழ்வை துவக்குகிறோம் அண்ணாமலை கவிராயரை பற்றி ஒரு சிறிய தகவலோடு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னவரெட்டியார் அவர்களுக்கும் ஓவாளவர்களுக்கும் மகனாக பிறந்தவர் அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அண்ணாமலைக்கவிராயர் காவடி சிந்தின் தந்தை மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் போன்றவர்களை எல்லாம் காவடி சிந்து பாட வைக்க காரணமாக இருந்தவர் இந்த அண்ணாமலை கவிராயரையும் இந்த திருப்புகள் பாடல்கள் அருணகிரநாதர் எந்தளவுக்கு ஈர்த்திருக்கிறார்கின்ற வகையில் அருணகிரநாதரின் திருவடி பணிந்து இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம் முதல் பாடல்ல விநாயகருக்காக ஒரே ஒரு சரணம் மட்டும் பாடல்களை பாடி கங்க வரையில் பூகழ் மிகுந்த திகழ தீனம் உரைத்த வாசனை மிக மகிமை சுத தொ பல தீய ராகிய சூரர் யாவும் மாடவே செய்த சிகரகிரி பிழல் தகர குழல் குள் பல் ஜீ பாலனை குழல் குள் ஜீ உடனை இந்த ஒரு பாடலை செய்திருக்கிறார் அதுவும் நிறைவு வரியில் நாமெல்லாம் திரைப்படத்தில் பார்த்த இயற்கையிலேயே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா என்கின்ற தகவலை அழகாக நம்முடைய அண்ணாமலை கவிராயர் அமைத்திருக்கிறார் மறுவூற்றின சித வீரனை ஏழில் மாக நாக குமாரியாகிய மாதி கிராத நாயகி புள கரும்பு தோழனை என்னை அருமை எடுத்து பல பாடல்களை அருணகிரநாதர் சுவாமி போன்ற ரொம்ப அழகாக சந்தங்கள் அமைத்தவர் அண்ணாமலை கவிராயர் எவ்வாறு சமஸ்கிருதத்திலே ஜெகதேவருடைய இருபத்தி அஷ்டபதிகள் இருக்கின்றதோ அது தமிழில் ஒரு அஷ்டபதி என்றால் அண்ணாமலை கவிராயருடைய காவடி சிந்து எவ்வாறு அஷ்டபதியை பாடி ஒரு ராதா கல்யாணம் சீதா கல்யாணம் போன்றவை நடத்துகின்றோமோ அதுபோன்று காவடிச்சந்து பாடல்களை பாடி வள்ளி கல்யாணம் பாடுவதற்கு தகுதியான பாடல்கள் நம்முடைய காவடிச்சந்து எல்லா பாட்டுமே அப்படி குத்து பாட்டு மாதிரி இருக்காது ஒன்று ரெண்டு அப்படி இப்படி அழகாக செஞ்சுருப்பார் சீர்வளர் பசும் தோகை சீர்வளர் பசும் தோகை மகிழான் வெள்ளி சொவ்விதழலாதினிய தெள்ள முது மகிழான் போர்வளர் தடங்கையொரு மகிழான் விமல பொன்னடியை இந்தலர உண்ணுதல் செய்வாமே குஞ்சர வணங்காவல் வீடா குஞ்சர வணங்காவல் தபடி கொஞ்சி மருவும் சரசரஞ்சிதவிஷேடா பைஞ்ச ரவணங்காவல் வீட பைஞ்ச ரவணங்காவல் வீடா பைஞ்ச ரவணங்காவல் வீட அவலரும் பாலனின மாலையொடு நினைவாமே உருதங்க மாதங்க முகத்தான் மகிழ முத்த மகன் உச்சிடு மகத்தான் மாதங்க முகத்தான் எவரும் வாழ்த்து குகனாயே துதல் செய்வாரோ சீர்வளர் வசுந்தோகி மகிழான் சீர்வளர் வசுந்தோகி மகிழான் தினைய தழு முது மகிழ போர் வளர்தடங்கையொரு மகிழான் விமல உந்தடிய இஞ்சலவும் முதல் செய்வாவே சீர்வளர் வசுந்தோகி மகிழா செய்துவனர் இள தாளங்களில் பொதுவாக மூன்று கால பிரமாணம் உண்டு பிரதம காலம் திவிதிய காலம் திருதிய காலம் முதல் காலம் இரண்டாம் காலம் மூன்றாம் காலம் என்ற அழகாக எவ்வாறு சங்கீதம் அமையப்பெற்றிருக்கின்றதோ அது ஒரு தமிழ் இசையில் இசை தமிழ் இதை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் நம்முடைய ஞான சம்பந்த பிரமாணம் அதே போன்று இங்கு இவரும் அந்த விஷயங்களை ரொம்ப அழகாக செய்கிறார் செயல்களை நம்முடைய அண்ணாமலை கவிராயர் அப்படியே அருண்கர்நாதிரி தொன்று வந்து அழகாக செய்து கொண்டிருக்கிறார் அதில் இது ஒரு பாடல் இரண்டு நடை ஒரே பாடல மரகி அனுதீன மரகத பிகித பொ சிதை மறுபியமையின் விசை அனுதினமுறை தருபாசன் பவநாசன் குரகத சுகமணி பலிரதம் நடபிக குபலய சரதரங்க நுமதனும் மக்கோலன் பறைபாலன் குரகத சுகமணி பலிரதம் நடவங்க குபலய சரதரங்கு மதன நும கோ கோலன் மரகத பிக பொதிற சீரைனம் பவனாசல் பாசன் சுகவனி பளிரதம் நனவிய குவலைய சரதர் எனும் மகள் போலன் பறைபாலன் பரிபுற அணி கல கலவென ஒளிபொரி பரிதி புதைய பதில் அழி மறைமலிக திரிபுறில் எதிரிகொண்டு சிதை குரு நகை மன மகள் மதுரவிடும் ஜகம் நாடும் ஜகம் நாடும் அன்னைக்கே சொல்லி வச்சிட்ட இந்த உலக மாநாட்டில் மட்டுமல்ல இந்த உலகமெங்கும் என்னுடைய பாடல் ஒழிக்கும் என்று உரைத்தவர் தீர்க்கதரிசி அண்ணாமலை கவிராயர் பறை சிவை பகவதி உதவிய சரவண பவன் அருமுக குகன் மிசை மதுரித கவி பாடும் ஜெகம் நாடும் என்று சொல்லி வச்சுட்டு போயிட்டார் நல்ல ஞானிகளையும் சிறந்த அந்த ஆன்மா படைத்தவர்களையும் இறைவன் நீண்ட நாட்கள் இருக்க விடுறதில்லை பாரதியார் போல இவரும் சிறு வயதிலே இறந்து விடுகிறார் நம்முடைய கவிராயர் அற்புதமானவர்கள் பிராசம் என்று தமிழ் சொல்லக்கூடிய அந்த முடிவழகு என்று சொல்லக்கூடியது அழகாக தந்தவர் அற்புதமானவர்கள் இந்த ஜெகம் நாடும் என்று அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஐநா சபையில் இந்த பாடலை பாடினார் எல்லாம் மிக தெரிந்த பாடல் தான் இது மூன்று கால பிரமாணம் எவ்வாறு ஞான சம்பந்த பெருமானார் அமைத்தார் அது போல மஞ்சு நீர்க സദ തളുകൾ ഡിതം ചെയ്യ പ്രഥമകാലം മുതൽ കാലം സദ തളുകൾ ഡികച്ചിതം ചെയ വരി സാധനത്തിൽ വാഴി சத தளங்கள் பிகச்சிதம் சாதனத்தில் வாழ் பெண்ணே மூன்று காலங்களையும் அழகாக அமைத்து தந்த அற்புதமான ஒரு கவிராயர் இந்த பாடல் பாரதியை கவர்ந்தது உடனே அவர் பார்த்தார்

செந்தமிழ்நாடனும் போதி நிலை என்பதுப்பா எது காதின் இல்லை செந்தமிழ்நாட்டனும் போதி நிலை என்பதுப்பா எதிர்காதி தந்தைய

ஓரிரு பாடல்களோடு முடிச்சுக்கு சொல்லி உத்தரவு அந்த வகையில் நிறைவான பாடலுக்கு முன்பான பாடல் சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேருமண்ணா பலிதாசன் சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேருமண்ணா பலிதாசன்

புரராகம் பாடி கொண்டு மதி மயங்கி மதி மயங்கி மதி மயங்கி பேட்டினுடன் முயங்கி ஏ கிடக்கும் பண்டு கல்லை உண்டு அந்த வழிட்டு கல்லை உண்டு நன்றியோடு நிறைவு பாடலாக முருகப்பெருமான் திருவருளோடு அகர முதலென புரசையை பொந்த ரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்டன துவமும் சுருதியுமடங்கு தனி பொருளும் எப்பொருளுமாயல் முருகாயப் பொருளும் ஆய அறிவை அறிபதனையும் தந்தனித்துரிய முடிவுகள் நடுமுடிவுந்தன சிறிய அணுவை அணுவின் மலமும் எஞ்சும் குணத்தயவுமச்சொரு காலம் ஒன்றும் திரு பதனி நிகர்பகர் அரிய தேவிசும் பின்புற தயவும் அரிய தேவிசும் பின்புற தயபித்த நிருபகுரு பரகுபரென்றென்று பக்தி கொடு பரபகருளியம புணமன்றதுபடி அடிமையும் விளங்கும்படி இனிது உணர்த்தி அருள்வாயை முருக உணர்த்தி அருள்வாயை గొదగొదగొదగొదగొద దందం దగు తగు గుటి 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 టిండి గుటి గుతు దగు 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 దందం దగు తగు గుటి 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 టిండి గుటి గుతు దగు దగమగమ దగు దందం దవి దగు దత్తు దగుది మురుగ తత్తు దగుది தமிட உலகின் கும் ரவி கட முதுகு பகிரவர் ஒரு கோடி முருக கடத்தில் ஒரு கோடி நகி பெருக வெகு முகவன் தங்கி தமிட முரசி சிறரை அடித்த பெறுவான் முருக அடித்த

We're வேல் பகையே சுற்றி என்று பாடிய பாரதியாரை முன்னிறுத்திய கந்தன் காவடி சிந்து பாடிய செல்வர் முனைவர் ஹைதராபாத் சிவா அவர்களுக்கு நாம் அனைவரின் சார்பிலும் மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்